இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு செய்தி சொல்றேன். மிக விரைவில் தவெகவில் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட போகிறது.
என்ன பிளவு எதிர்பார்க்க?
முக்கியமான ஒரு தலைவர்னு வச்சுங்களேன், தவெகவில் முக்கியமான ஒரு தலைவர் தாவேக்காவிற்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டை பேசி அந்த கட்சியிலிருந்து வெளியே வருவார். சிறு காயத்துக்கு கூட பயந்து ஷூட்டிங் போகாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவர் தான் விஜய். இவ்வளவு பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்த பிறகு விஜய்க்கு வந்து நிச்சயமாக அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், பக்குவம், தைரியம் விஜய் கிடையாது. இப்போ விஜய்க்கு யார் ஆறுதல் கொடுக்க போறாங்களோ அந்த பக்கம் தான் சாஞ்சிடுவார். இப்போ ரெண்டு மூணு நாட்களாக வரக்கூடிய செய்திகள்னா பாஜக வந்து முழுவதுமாக அவருடைய அவரோட பேசினதாகவும் ஆறுதல் சொல்லியிருக்கிறதாகவும் அவரை கையில் எடுத்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இல்லை, விஜய் கைது செய்யப்பட வேண்டும்னு விஜய் நினைக்கிறார். விஜய் கைது செய்யப்பட்டால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. பாஜக வந்து நமக்கு நல்ல கட்சி அப்படின்னு அவங்க சொன்னால் அவங்க டியூன் ஆயிடுவாங்க. அப்போ எந்த அரசியல் புரிதலுமே இல்லாமல் விஜய்ங்கிற அந்த சினிமா கவர்ச்சியை மட்டும் நம்பி ரசிக மனப்பான்மையோடு நிற்கக்கூடிய அந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதான் ரொம்ப ஆபத்து. சித்தாந்த ரீதியாக சேர்ந்த கூட்டம் கிடையாது. நயினார் நாகேந்திரன் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லி போயிருக்காரு, உள்துறை அமைச்சர் சந்திக்க போறாங்க, ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கலங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ வேற யாரோ அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கான்னு அர்த்தம்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி வாங்கிட்டு இன்னைக்கு விஜய் வந்து சொகுசு பங்களாவில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. சமீப காலமாக பல அரசியல் விமர்சனமும் சரி, அரசியல் தலைவரும் சரி, விஜய் ஏன் கைது செய்யப்படவில்லை என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு குறிப்பிட்டு பேசப்போனால் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக மீதும் கேள்வி எழுப்பியிருக்கிறார், பாஜக மீதும் கேள்வி எழுப்பிட்டார். இந்த எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விஜய் கைது செய்யப்பட வேண்டும்னு விஜய் நினைக்கிறார். விஜய் கைது செய்யப்பட்டால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. அதாவது குறிப்பாக அந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் ஒரு பெரிய அளவில் ஒரு நெட்வொர்க்காக ஃபார்ம் பண்ணி அந்த டிவிகே இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு பதினாறு பன்னிரெண்டு அந்த பசங்களை டா அவங்க தான் மெயின் டார்கெட்டே. அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு அதை வந்து பெருசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சில வேலைகள்லாம் நடந்திருப்பதாக ஒரு தகவல். அதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்விட்டு போடுறாரு, தமிழ்நாட்டில் நேப்பா நேபாள போலத்தில் நேபாளை போல ஒரு ஜென்சி புரட்சி வரணும் அப்படின்னு பேசுகிறாரு. உடனே அதை டெலீட் பண்ணுறாரு. அதை சுற்றி சில ஆடியோக்கள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. சில இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு இருபத்தையாயிரம் ரூபா ஒரு வீடியோவுக்கு இருபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்து இவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை போட சொல்கிறாங்க. அதாவது இவங்க சொல்லக்கூடிய தப்பான டேட்டாஸை கொடுத்து, அதாவது அந்த கூட்டத்தில் வந்து போலீஸ் தடியடி நடத்தியதாகவும் சிலர் கத்தியோடு வந்ததாகவும் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த தப்பை தவறை வந்து தப்பான தகவலை வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் தரப்பு ரொம்ப கிளியரான ஒரு எஃப்ஐஆர் காப்பியை கொடுத்துட்டாங்க, டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து அவங்களும் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் அன்றைக்கி நிறையா ட்ரோன் போயிட்டு இருந்துச்சு, நிறையா சேட்டலைட் சேனல்ஸில் நேரடி ஒளிபரப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மீறி ஒரு தப்பை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு தடியடி நடந்துச்சு, இங்கே கத்தியோட ஆட்கள் வந்தாங்க, திட்டமிட்டே பண்ணாங்கங்கிறது பல விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதை இன்னைக்கு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனே சொல்கிறார், தடியடி நடத்துனாங்கிற ஒரு தவறான தகவலை பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்னைக்கு சொல்கிறார். இது போலீஸ் தரப்பில் மறுத்திருக்காங்க, எஃப்ஐஆரில் தான் போடப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு விஷயத்தை அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த ஜென்சி பசங்களுக்கு ஒரு தவறான தகவல், இந்த கூட்டத்துக்கு நாற்பத்தோரு பேர் சாவுக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. எப்படி வட மாநிலங்களில் மதத்தை வைத்து ஒரு வெறுப்பை உண்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி விஜயை வைத்து தமிழ்நாட்டில் ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி அதன் மூலியமாக தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் ஒரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு, ஒரு பெரிய திட்டத்தோடு இங்கே ஒரு பெரிய டீம் வந்து ஒரு செலவு பண்ணி செயல்பட்டு இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம த தமிழ்நாடு அரசு இப்போ கடுமையாக சில பேர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட போகிறது யாருன்னா அப்பாவி அந்த பசங்க தான். எல்லாரும் அந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்க பசங்க, ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருக்க பசங்க, அவங்க அடுத்த வருஷம் தான் ஓட்டுரிமை வரப்போகுது. அவர்களெல்லாம் த தேர்வுக்கு தயாராக இருக்கிறப்ப இந்த மாதிரியான வீடியோ காட்சிகள், திருமலை தொட்டால் தமிழ்நாடை வெடிக்கும், எங்கள் தளபதியை தொட்டுப்பார், இது நம்ம போலீஸ் ஸ்டேஷனை பிளாஸ்ட் பண்ணிடுவோம், சிஎம் சார் நாங்கள் கேட்குறது பேசுதாங்கிற மாதிரி எல்லை மீறிய விமர்சனங்கள், அதனுடைய அர்த்தம் கூட தெரியாமல் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பசங்க அவங்க மேலே டீஆக்டிவேட் பண்ணிட்டு போகிறாங்க ஐடியா, சில பேர் மேலே வழக்கு படி பதிவு பண்ண போது அந்த எந்த நிர்வாகியும் வரமாட்டான், கட்சி நிர்வாகி எவனும் வரமாட்டான். அவர்கள் மீது உள்ள பிரச்சனையெல்லாம் அவங்க பெற்றோர் தான் பார்க்க போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குது. இந்த நிலைமையில தான் இன்றைக்கி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. பாஜகவின் பிடியில் வந்து இன்னைக்கு டிவிக்கு இருக்குதோங்கிற சந்தேகம் வந்து நமக்கு அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நம்மளை போன்றவர்கள் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அந்த குற்றச்சாட்டை. பாஜக தான் இந்த டிவிகேங்கிற ஒரு இயக்கத்தை இயக்குகிறது. ஏன்னா டிவிகேவின் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து எந்த அரசியல் புரிதலுமே இல்லை. அவங்களை எப்படி வேணாலும் அவங்க டியூன் பண்ணிடலாம். விஜய்ங்கிற ஒரு முகத்தை காமிச்சு நீங்கள் என்ன என்ன வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு அதே முகத்தை விஜய் வந்து நாளைக்கு பாஜக வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பாஜக வந்து நமக்கு நல்ல கட்சி அப்படின்னு அவங்க சொன்னால் அவங்க டியூன் ஆயிடுவாங்க. அப்போ எந்த அரசியல் புரிதலுமே இல்லாமல் விஜய்ங்கிற அந்த சினிமா கவர்ச்சியை மட்டும் நம்பி ரசிக மனப்பான்மையோடு நிற்கக்கூடிய அந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதான் ரொம்ப ஆபத்து. சித்தாந்த ரீதியாக சேர்ந்த கூட்டம் கிடையாது. இப்போ நாம் தமிழில் இருக்கிற மாதிரியோ, திமுகவில் இருக்கிற மாதிரியோ, அதிமுகவில் இருக்க முடியாமல் ஏன் பாஜகவில் இருப்பவர்கள் கூட அவர்கள் மதவாத சித்தாந்தத்தை கையில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு எந்த சித்தாந்தமும் கிடையாது. அந்த விஜய்ங்கிற ஒரு முகத்தை வைத்து சேர்ந்த கூட்டம். அவர் என்ன சொல்றாரோ அப்படியே கேட்பாங்க. அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா அது வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணிக்குவாங்க.
நீங்கள் சொல்கிறது புரியுது. அதாவது தமிழக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்குது, கைது செய்தாலும் நெருக்கடி இருக்குது, கைது செய்யலாலும் ஒரு நெருக்கடி இருக்குது, இப்படி தான் போகணும். ஆனால் சட்டம் என்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, சட்டத்துக்கு எதிராக நடக்கக்கூடாது இல்லையா? சட்டம் என்ன கடமை செய்யணுமோ அதை செய்யணும். கிட்டத்தட்ட புசியானந்தா இருக்கட்டும், நிர்மல்குமார் இருக்கட்டும், ஆதவர்ஜுனா இருக்கட்டும், இவர் மீது வழக்கு தொடுத்துருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இதே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திருப்பேன். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது மரக்காண கலவரம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். திரு ராமதாஸ் அவர்கள் கைது செய்யப்படுறார். அதை இதை வந்து இதை இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போது திமுக தரப்பில் தன்னுடைய அரசை காப்பாற்றுறதுக்காக ஒரு பார்வை பார்க்குதா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, நல்ல நல்ல கேள்வி தான். இது அரசை காப்பாற்றுவதற்காக இல்லை, தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக. ஏன்னா ஒரு பெரும் அந்த இளைஞர் கூட்டத்தை ஒரு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. எந்த சித்தாந்தம் இல்லாமல், கொள்கை இல்லாமல், அவங்க வந்து நாளைக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயார் நிலைமையில் அவங்கள வந்து மூளை செலவை செய்து, வட இந்தியாவில் எப்படி மதத்தை வைத்து ஒரு குரூப்பை வந்து ம மூளை செலவு செஞ்சு அவங்க எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்களோ அதே மாதிரி விஜயை வைத்து ஒரு மூளை செலவு செய்து ஒரு குரூப் வச்சிருக்காங்க. நாளைக்கு இது ஏதாவது வந்ததுன்னா விஜய்க்கு விஜய் மேல் கைது வைக்கிறப்ப கை கை வைக்கிறப்ப அந்த கும்பல் எக்ஸ்ட்ரீம் எந்த அளவுக்கு போகும், அதுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பு வரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். இது வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அச்சமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு நபர் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பதட்டம் கொஞ்சம் தணியணும். இப்போ நடந்து முடிந்த ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆகுது. இந்த பதட்டம் தணிந்த பிறகு இந்த ஒரு நபர் விசாரணை கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கையை பேஸ் பண்ணி விஜய் மீது கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, அன்னைக்கு அந்த கரூர்லேயே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து காவல்துறையை எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க விஜய்க்கு, நீங்கள் வந்து உள்ளே போகாதீங்க, ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு நிற்கிறாங்க, இப்போயே சில பேர் மயக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பேசிட்டு போயிருங்கன்னு சொன்னது கூட அதை வந்து மீறி தான் உள்ள வந்திருக்காங்க. அப்பயே அவரை வந்து தடுத்து நிறுத்திருக்கலாம், என் கை செஞ்சிருக்க கூடாதா அப்படின்னு கேட்டால் அங்கே அங்கே அந்த அந்த திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுறதுக்காக முயற்சி செஞ்சிருக்காங்கன்ற ஒரு தகவலும் வருது. அங்கே அங்கே ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி,
எந்த திட்டம் இதில், எந்த திட்டம் கிளியர்
அதாவது கரூரில் கரூரில் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இவருடைய வாகனத்தை நிறுத்தி கலவரத்தை உண்டு பண்ண.
இல்லை, திட்டம் செயல்பட. ஓ
ஏன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா, உங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஆர்ப்பரிக்கும் கூட்டம் வந்து விஜயை பார்த்தாலே போதும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நிற்கக்கூடிய அந்த கூட்டத்தில் விஜயை கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் எப்படி நடக்கும், எந்த மாதிரி நடந்திருக்கும்?
ம் புரியுது.
இன்னைக்கு நாற்பது பேருடைய நாற்பத்தோரு பேருடைய பலி, அந்த மாதிரி ஒரு திட்டம் வந்தால் பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு சேதமாக இருக்கும், பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். அப்போ அதை அவங்க பிளான் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப நாளாகவே அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் காவல்துறை இது இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே விட்டுருக்காங்க. உள்ளே விட்டதுக்கு பிறகு தான் நம்ம நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தோம். தொடர்ந்து நம்ம கடந்த ஒரு வாரமாக அதை பற்றி தான் நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ பாஜக வந்து இந்த கூட்டத்தை சரியாக கையில் எடுத்திருக்கிறது. இதுதான் ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. எந்த சித்தாந்தமும் கொள்கை அவனை கூப்பிட்டு நீங்கள் வந்து பாஜகவை பற்றி நீங்கள் விஜய் வந்து நல்ல கட்சின்னு சொன்னால் அதை ஏற்றுக்குவான். ஆர்எஸ்எஸ் நல்ல இயக்கம்னு அவன்கிட்ட சொன்னோம்னா ஓகேன்றுவான். ஏன்னா அவனுக்கு வந்து விஜய் தான் முக்கியம். அதுதான் ஆபத்து, தமிழ்நாட்டோட ஆபத்தே அதுதான். இப்போ என்னன்னா விஜய்க்கு யார் யார் குரல் கொடுக்குறாங்க நீங்கள் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். விஜய்க்கு யார் யார் பின்னாடி இருக்கிறா. அண்ணாமலை பேசுகிறாரு, உடனே உடனே ஒரு பத்து பேர் கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குழு வருது. அவசரமும் அந்த இதையும் பார்க்குறப்ப இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். விஜய்க்கு
ஆமாம், குறிப்பிட்டு அதை பார்க்க போனால் அந்த நாடாளுமன்ற குழு பேசின அந்த ஹேமமாலினி குழு பேசின உடனே தான் விஜய் இங்கே ஒரு காணொலியை பதிவிடுறார்.
இல்லை, அவங்க பேசினது ஒட்டியும் கிடையாது, அதே தான் பேசியிருப்பார் விஜய். அதே அதே கருத்தை இவருடைய பாடி லாங்குவேஜில் இவருடைய மாடுலேஷனில் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோட சினிமா வசனங்களை போல விஜய் பேசியிருப்பார். அப்போ உடனேக்குடனே இவருக்கு இவர் மீது இதுக்கு காட்டக்கூடிய அந்த அவசரமும் அக்கறையும் சந்தேகத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்துது. பத்து பேர் கொண்ட குழு வர்றாங்க, உடனே பாஜக தலைவர்கள்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, உடனே பாஜகவை பார்ப்பதற்காக இங்கிருந்து போகிறேன்னு சொல்கிறாங்க, பாஜகவை பார்க்க போலன்றாங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இவர்களை சுற்றியே போகுது. அப்போ இவர்களை தொட்டா இவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் யார் வந்து நிற்கிறாங்க? பாஜக வந்து நிற்கிது. அப்போ அப்போ யார் இவங்களை இது பண்ணுறாங்க? இன்னைக்கு இப்போ பேசிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் நயினார் நாகேந்திரன் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லி போயிருக்காரு, உள்துறை அமைச்சர் சந்திக்க போகிறாங்க, ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கலங்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்?
அப்போ வேற யாரோ அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கான்னு அர்த்தம். இப்போ எப்படி நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய அலுவலகத்தை பார்க்க போனேன் டெல்லிக்குன்னு சொல்லிட்டு போனாரோ, செங்கோட்டையன் எப்படி நான் வந்து ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாரோ, வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாருமே டெல்லிக்கு என்ன வேற ஒரு காரணங்களை சொல்லி கார் மாதிரி போன விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் டெல்லி சென்றிருக்கிறார். அவருடைய அவருடைய எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த மூணு வீரர்களும் போயிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் போயிருக்கிறாங்க, ஒரு தனி விமானத்தில் போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் இரவு வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் இன்று இரவு அமித்ஷாவை சந்தித்து பேச இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்படி வருகிற பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளிச்சமாக பாஜகவின் பிடியில் டிவிக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
இது கிட்டத்தட்ட இது ஆறாவது நாள், இன்றைக்கு இன்றையோடு சேர்த்து ஆறாவது நாள். போன சனி ஞாயிறு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரப்போகுது. ஆனால் இங்கே ஒரு பார்வை என்னென்னா, இவ்வளவு நாள் இந்த ஆறு நாட்களும் சரி, அந்த கரூர் நாற்பத்தி ஒரு மரணத்தை வைத்து ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைய நேற்றைய பேச்சு, அதாவது விஜய் கைது பற்றி அதில் ஒரு அரசியல் இருக்குது. அது அந்த அரசியலை யார் ஏற்படுத்துகிறா?
இல்லை, அரசியலை யார் ஏற்படுத்துகிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு சில கடமைகள் இருக்குது. சில விஷயத்தை எடுத்தவங்க கவுத்தவங்க பண்ணக்கூடாது. இப்போ விஜயை கை வைத்து கை வைத்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையை த உண்டு பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதான் எதிர்பார்க்குறாங்க. அவன் வீடியோ போடுறான், தொட்டுப்பாரு, போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திடுவான், பிளாஸ்ட் பண்ணிடுவான்றான், திருமலையை தொட்டிங்கன்னா தமிழ்நாடே வெடிக்குன்றான். அந்த பசங்களுக்கு ஒன்றுமே புரியலை, அதனுடைய அர்த்தம் புரியலை, ஆபத்து புரியலை. அப்படி இருக்கப்போ நீங்கள் வந்து விஜய் க விஜய் மீது ஏன் வழக்கு போடலை, கைது பண்ணலன்னா அரசாங்கம் ஒன்றும் கையை கட்டிட்டு சும்மா இருக்காது, சூழ்நிலை பார்த்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். விசாரணை போய்கிட்டு இருக்கு. பத்து பேர் கொண்டு நாடாளுமன்ற குழு விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ண போகிறாங்க. வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து நீதிமன்றத்தை அந்த வழக்கு வருது. நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய டைரக்ஷனு, அப்புறம் அந்த ஒரு நபர் ஒரு நபர் ஆணையம் கொடுக்கக்கூடிய விசாரணை அறிக்கை, இதன் அடிப்படையில் விஜய் பண்ணுவாங்க. இந்த பதட்டம் தனியட்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி போது இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு செய்தி சொல்கிறேன். மிக விரைவில் தவெகவில் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட போகிறது.
என்ன பிளவு எதிர்பார்க்குறோம்?
அவர் முக்கியமாக சொல்லணும்னா முக்கியமான ஒரு தலைவர்னு வச்சுங்களேன், தவெகவின் முக்கியமான ஒரு தலைவர் தவெகவிற்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டை பேசி அந்த கட்சியிலிருந்து வெளியே வருவார். மிக விரைவில் நடக்க போது மிகப்பெரிய ஒரு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்து வரக்கூடிய காலங்களில் தவெகவை சுற்றி போகும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அவர் அவரை அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, அவர் மனம் நொந்து போயிருக்கிறார் இன்னைக்கு. அதனால் அவர் வந்து வேறொரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்துட்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் அது செய்தியாக வரும் கண்டிப்பாக.
தமிழக அரசு காவல்துறை, தமிழக காவல்துறை பொறுத்தவரை ஒருத்தரை கைது செய்யணும்னா அவங்க எங்கே இருந்தாலும் போய் கைது செஞ்சிருவாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையை வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, நிர்மல்குமார் தலைமறைவு, அது என்ன வழக்கு பதிவு இருக்குது. ஆனால் சாவாசமாக ஒரு பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துட்டு டெல்லி பயணம் சொல்றார். என்ன தயக்கம் இருக்குது? இன்றைக்கி திருமாவளவனோட பேச்சிலேயே ஒரு உள்ள அரசியல் ஏதோ ஓடுது, திமுகவுக்கும் சரி விஜய் கட்சிக்கும் சரின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு அவரோட பேட்டியில்.
இல்லை, அது உள்ள அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது, தமிழ்நாட்டு அரசியல் தான், தமிழ்நாடு நலன் தான், பொதுமக்களுடைய நலன் தான். இப்போ நீங்கள் கைது அப்படிங்கிற போது அவங்க தயாராக இருக்கிறாங்க வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துல முதலில் கலவரத்தை கட்டுப்படுத்த தான் பார்ப்பாங்க.
ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு க கலவரம், ஒரு பிரச்சனை, ரெண்டு தரப்புக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்க, காவல்துறை முதல்ல போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு தான் வழக்கு போடுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த ஐந்தாறு நாட்களாக ஒரு ஒரு பெரிய ஒரு சோகம் நடந்திருக்கு, ஒரு கொதி நிலையில் தமிழ்நாடு இருக்குது. இந்த நேரத்தில் போய் கைது அப்படி இப்படின்னு போகிறப்ப வேறு மாதிரி வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. என்ன வேணாலும் கைது பண்ணலாம், அவர்கள் ஓடி ஒளியெல்லாம் முடியாது. சமூகத்தில் அவர்கள் அறியப்பட்ட நபர்களாக இருக்கிறாங்க, ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஈஸியாக கைது பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாளைக்கு காலையில் போனால் தூக்கிட்டு வந்துடலாம். அப்போ இது ஏன் வச்சிருக்காங்கன்னா வழக்கு பதிவு பண்ணிப்பட்டோம், இந்த இந்த கொதிநிலை அடங்கட்டும், இந்த பதட்டம் தணியட்டும், தணிஞ்ச பிறகு கண்டிப்பாக அவர்களை இது பண்ணுவாங்க. அரசாங்கம் அதுக்கான நேரம் காலம் பார்த்துட்டு இருக்கு, அதுக்காக தான் விட்டுருக்காங்க. கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் யாருமே தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசையும்.
அப்போ தாவேக்காவோட அரசியலை வந்து வழி நடத்துகிற அந்த இடத்துல வந்து பாஜக வந்து நின்று இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை இந்த விஷயத்துலேருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் விஜய் இப்படி அடுத்த ஒரு கட்டத்தை எப்படி அரசியலில் முன்னெடுக்க போகிறார் தமிழ்நாட்டில்? ஏன்னா இவ்வளோ பிரச்சனை போயிருக்கு, நாற்பத்தி ஒரு உயிர் பலியாக இருக்காங்க. இன்று இந்த வாரம் மட்டும்தான், அதாவது வருகின்ற சனிக்கிழமை மட்டும்தான் அந்த அவரோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணி வச்சுருக்காரு. மற்றபடி அவரோட முன்னெடுப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
விஜய் மிகப்பெரிய ஒரு பயத்தில் அச்சத்தில் நடுங்கி கொண்டிருக்கிறாருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. விஜயினுடைய பெர்சனலான கேரக்டர் எப்படின்னா, ஒரு படத்தினுடைய படப்படி மடிக்கிறாரு, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்று சொன்னது ஒரு சண்டை காட்சி எடுத்திருக்கிறாங்க. அந்த சண்டை காட்சியில் சுண்டு வரல லேசாக ஒரு அடிபட்டிருக்கு. ரெண்டு நாள் ஷூட்டிங் பிரேக் விட்டாங்க. பதினஞ்சு நாள் ஷூட்டிங் வரல. அவங்க அப்பா எஸ்ஐசிட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி என்னங்க பதினஞ்சு நாள் ஷூட்டிங் வரலையே என்னன்னா, இல்லை தம்பி பயப்படுறாரு. அந்த மாதிரி ஒரு சிறு காயத்துக்கு கூட பயந்து ஷூட்டிங் போகாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவர் தான் விஜய். இவ்வளோ பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்த பிறகு விஜய்க்கு வந்து நிச்சயமாக அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், பக்குவம், தைரியம் விஜய்க்கு கிடையாது. இப்போ விஜய்க்கு யார் ஆறுதல் கொடுக்க போகிறாங்களோ அந்த பக்கம் தான் சாஞ்சிடுவார். இப்போ ரெண்டு மூணு நாட்களாக வரக்கூடிய செய்திகள்லாம் பாஜக வந்து முழுவதுமாக அவருடைய அவரோட பேசினதாகவும் ஆறுதல் சொல்லியிருக்கிறதாகவும் அவரை கையில் எடுத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து புதுசு கிடையாது. பாஜகவினால் இயக்கப்பட்டவர் தான் விஜய். இப்போ அவருக்கு ஆபத்துன்னு வர்றப்ப அவங்க நேரடியாக களத்துக்கு வராங்க. பின்முக பின்புறத்திலேருந்து செயல்பட்டவர்கள் இப்போ நேரடியாக களத்துக்கு வர்றாங்க. இப்போ அந்த சம்பவத்திலே இந்த பயங்கர சம்பவத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க. அது அந்த நாற்பத்தோரு பேர் அந்த மரணம் அங்கே நடந்த சம்பவத்துக்கு பிறகு கரூர்லேருந்து அவர் திருச்சி மார்க்கமாக காரில் போகிறார், அந்த வேனில் போகிறார். கூட புஸ்ஸி ஆனந்தும் போயிருக்கிறார். போயிருக்கிறப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் போயிட்டு இருக்கப்பே சேனல்கள்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் வருது, புஸ்ஸி ஆனந்தை பிடிக்க போலீஸ் தனிப்படை அமைத்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி பார்த்த பிறகு ஹைவேஸிலேயே வண்டியை நிப்பாட்டிட்டு புஸ்ஸி ஆனந்தை இறக்கி விட்டதாக ஒரு தகவல். பயந்து போய் விஜய் எந்த அளவுக்கு ஒரு பயந்த சுபாவம் உள்ளவர் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் உடனே இறங்கிருங்கன்னு சொல்லிட்டு விஜய் புஸ்ஸி ஆனந்தை நடு ரோட்டில் ஹைவேஸில் போகிற நேஷனல் தேசிய நெடுஞ்சாலையில் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த வேன்லேருந்து இறக்கி விட்டாராம். அதற்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் விஜய் தொடர்பு கொள்ளவே முடியல.
மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தில் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாருங்கிற ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஜயினுடைய நிலைப்பாடு. அப்போ விஜய் வந்து தனியாக தனி ஒரு நபராக ஒரு சிறு கூட்டத்தை வைத்துக்கொண்டு அரசாங்கத்தையும் காவல்துறையும் எதிர்த்து அவர் அரசியல் பண்ண முடியாது, அவருக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறார். அதுக்காக தான் ஓய்வு பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க. என்னை போன்றவர் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க, பாஜக தான் அவருடைய இயக்குறாங்கன்னு. பாஜக வந்து நேரடியாக வெளியில் வந்து அவரை காப்பாற்றக்கூடிய காப்பாற்றக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அதுக்குண்டான எல்லா செய்திகளும் வரும்.
இன்னும் நம்ம இந்த அரசியலை ஒத்து பார்க்க போகிறோம். விஜய் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகிறாரு? தமிழக அரசும் சரி அவர்களோட அந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்க போகிறாங்களா, இல்லை அரசியல் ரீதியான பொறுமை காக்க போகிறாங்களா? நேரம் காலம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்தும் கருத்துக்கு மிக்க நன்றி.